ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் மறுவாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஒருவர் ஜாதகத்தில் வந்து நான்காம் அதிபதி தசாபுத்தி நடக்கும் காலங்களில் வந்து பலன்கள் எப்படி இருக்கும், அதுக்குண்டான வழிபாடு முறைகள் என்ன அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ வந்து அப்படியே நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. அப்படி ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆகுன்னா, நான் சொல்லக்கூடிய பரிகாரம் வந்து உங்களுக்கு முழுசாக உங்களுக்கு முழுமையாக உங்களுக்கு கிடைக்காது. முதல்ல வந்து தெளிவாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுடைய நேரங்கள் நல்லா இருக்குது, நீங்கள் வாழ்க்கை ஜெயிக்க போகிறீங்க, வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து இனி கஷ்டம் இல்லை அப்படிங்கிற நண்பர்கள் மட்டும்தான் அந்த வீடியோ முழுமையாக பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்கள் கண்ணிலே படும். நல்லா இருக்கிற அமைப்பு உங்களுக்கு வந்துட்டு அப்படின்னா இந்த என்னுடைய வீடியோ உங்கள் கண்ணில் வந்து கரெக்டாக தட்டு போடுறோம், நீங்கள் பார்க்குறதுக்கான சூழல் உருவாகும். ஏன்னா என்னுடைய ஜாதக அமைப்பு அப்படி. சரி, இப்போ நாலாம் அதிபதி தசாபுத்தி நடக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் அப்படியே பெர்ஃபெக்டாக வந்துகிட்டே இருக்கும். சொத்து வாங்குறது, காடு வாங்குறது, வீடு வாங்குறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏகமாக வந்துகிட்டே இருக்கும். நாலாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள். அதே குழந்தையாக இருந்தால் கல்வி சார்ந்த விஷயங்கள், சரிங்களா? நாலாம் இடம் சம்மந்தப்படும் போது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தசாப்தி நடக்கும்போது பத்தாம் இடம் தொழில், ஒரு நாள் தொழில் பண்ணி தொழிலில் வருமானம் கொட்டு கொட்டுன்னு கொட்டிகிட்டே இருக்கும். எல்லாமே சிறப்பு. இவங்க வாழ்க்கை வந்து சுகபோகமாகவே போயிட்டு இருக்கும். அப்போ நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உயிர் காரகத்துவம்னு கேட்டீங்கன்னா அம்மா. அப்போ அந்த அம்மா இருக்கிறாங்கன்னா நீங்கள் அம்மாவை கூடவே வச்சு பார்த்துக்கணும். அம்மா அவங்க கூடவே இருக்கிறாங்க, அம்மாவுக்கு வந்து எந்த ஒரு நோய் நொடி வந்துச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் பார்க்குறது, அவங்கள பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு செய்கிற பணிவிடைகள், அவங்க சாப்பாடு துணிமணிகள், அவங்க துணி எடுத்து கொடுக்குறது, சாப்பாடு போட்டு கொடுக்குறது, இது எல்லாமே நீங்கள் உங்கள் கைக்குள்ளேயே வச்சு செஞ்சிருக்கோம். என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் இடம் சார்ந்த விஷயத்தில் கிடைக்கக்கூடிய அனைத்து வித சுகபோகங்களும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நாலாம் இடம் சுகஸ்தானம், உங்களுக்கே சுகபோகமான ஒரு வாழ்க்கை, வீடு வாசல் சொல்லி லட்சரியாக ஒரு வாழ்க்கை நகர்த்திட்டே இருக்கும் அந்த கிரகம். அதே சமயத்தில் நல்லா செக் பண்ணி பாருங்க, நாலாம் அதிபதி தசாபதி நடக்கும் அமைப்பில் நம்ம செக் பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் வந்து ஆடு, மாடு, நாயின், பூனைன்னு சொல்லக்கூடிய இந்த விலங்குகளை நீங்கள் வளர்ப்பீங்க பார்த்தீங்களா? நாலாம் இடம் இது விலங்குகள் சார்ந்த விஷயங்கள். அப்போது நம்ம வீட்டில் வந்து நாய் வளர்ப்போம், அல்லது ஒரு நல்ல பசுமாடு வளர்ப்போம், ஒரு ஆடு, இந்த மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கோம்னாச்சுன்னா எந்த ஆடு, எந்த நாய், எந்த பூனை, எந்த மாடு நம்ம விரும்பி நம்ம ரொம்ப நேசிக்கிறோமோ அந்த ஆடு மாடுன்னு சொல்கிற பார்த்தீங்களா, அந்த ஜீவன் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா ஒரு கிரகம் வந்து காசு பணம் பொருளாதாரம் கொடுத்துட்டு இருக்கோம். என்ன ஆகுன்னா நாலாம் இடம் சார்ந்த விஷயத்துல வந்து இந்த ஆடு மாடுன்னு சொல்றோம்ல, இதுல ஒரு விஷயத்தை வந்து நம்ம ரொம்ப நேசிப்போம். ஒரு நல்ல நாய் வளர்த்துட்டு இருப்போம். நாய் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டில் நம்ம கூட தான் படுக்கும், நம்ம கூட தான் வரும், நம்ம தான் குளிப்பாட்டுவோம், எல்லாம் நம்ம கூட அது பிள்ளை மாதிரி விளையாண்டுட்டு இருக்கோம். அந்த நாய் திடீர்னு பார்த்தீங்கன்னா இறந்து போகும். அப்போது நாலாம் அதிபதி தசாபதி நடக்கிற நண்பர்களுக்கு வந்து இந்த அமைப்பு கண்டிப்பாக உள்ள வரும். நாலாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசை நடத்தினாலும் இந்த அமைப்பு வரும். நாலாம் அதிபதி நட்சத்திர சாரத்துல ஒரு கிரகம் தசை நடத்தினாலும் இதே அமைப்பு வரும். நாலாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசை நடத்தினாலும் இந்த அமைப்பு வரும். அப்போ நீங்க என்ன பண்ணலாம்? அதுக்கப்புறம் நமக்கு வந்து மனசு உடைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நாலாம் இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அன்பு, தாய், சரிங்களா? தாய் மனசுன்னு சொல்லாம தாய் மனசு, அன்பு மனசு, பாசம், பாசம்லாம் அப்படி பொங்கும். அப்படியே நாலாம் அதிபதி தசாபதி நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இவங்களுக்கு வந்து யாரை பார்த்தாலும் அன்பாவே தெரியும். இவங்கள்ட்ட யாரை அன்பா பேசினா இவங்க ரொம்ப திருப்பி அன்பா பேசுவாங்க. ஏன்னா அது நாலாம் இடங்கிறது அன்பு சார்ந்த விஷயங்கள்.
இந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் நான் உணர்ந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த நாலாம் அதிபதி தசாபதி நடக்கும்போது நீங்கள் அந்த நாய் இதெல்லாம் வளர்க்குறீங்கல்ல, கண்டிப்பாக அந்த நாயெல்லாம் நம்ம செல்லமாக வளர்க்கும். என்ன பண்ணுவோம்னா, இன்றைய காலகட்டத்தில் இருந்தால் கூட என்ன பண்ணுவோம்னா ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்போம். எல்லாமே ஃபோட்டோ எடுத்து அழகாக அந்த நாய் விளையாடுறது, அந்த மாடு விளையாடுறது, ஆடு விளையாடுறது, அந்த பூனை விளையாடுறதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சு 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 பார்த்து நம்ம ரசிச்சுட்டு இருப்போம். அந்த அமைப்பு இன்னைக்கு எல்லாத்தையும் உண்டு அந்த பழக்கம். அப்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம எது அதிகமாக விரும்புகிறோமோ அந்த நாய் சார்ந்த விஷயத்தில் வந்து அந்த நாய் வந்து செத்து போச்சு அப்படின்னு வைங்களா, நம்ம வந்து தூக்கி கொண்டு அகடா வந்து போட்டக்கூடாது. அதை கொண்டு முறையாக கொண்டு போய் நம்ம வந்து நமக்கு இடம் நிறையா இருக்குன்னா, ஒரு வயக்காடு இருக்குது இல்லை ஒரு இடம் இருக்குன்னா சௌகரியமாக அதில் கொண்டு போய் அடக்கம் பண்ணி முறையாக ஒரு மனிதர்களுக்கு உண்டான அமைப்பு என்ன செய்யுமோ அது மாதிரி கொண்டு அதை அடக்கம் பண்ணி வச்சுட்டு மாதத்தில் ஒரு நாள் அதுக்கு பாலோ அல்ல சாப்பாடோ ஏதோ ஒரு உணவை அதை நினச்சி அந்த அடக்கமான இடத்துல வந்து நீங்கள் அடிக்கடி ஊற்றிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த நாலாம் இடம் சார்ந்த விஷயத்தில் இருக்க அடுத்தடுத்து வரக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி செய்யும். எந்த தோஷமும் இருக்காது, உங்களுக்கே சுகபோகமான வாழ்க்கை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நாலாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் சுகபோகமாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பீங்கல்ல, அந்த நேரத்தில் வந்து ஒரு கண்டங்களை உள்ள உருவாகி உள்ள வரும்போது என்ன ஆகுன்னா, அங்கேயே வந்து யமதர்மன் சொல்லக்கூடிய சனி பகவான் வழங்குற யமதர்மன் வந்து அண்ணன் சொல்கிறாங்களா வர்ற உள்ளே வந்தார் அப்படின்னாச்சுன்னா அந்த காலனை போய் இந்த ஜீவராசி தடுக்கும். எங்கே வந்திருக்கிற அப்படின்னு ஜீவராசி அந்த யமதர்மனை பார்த்து கேட்கும்போது, இந்த குடும்பத்தில் ஒரு உயிர் எடுக்கணுமாப்பா தான் வந்திருக்கேன், என்ன உறவு, தாய் உறவா என்ன உறவு, அந்த உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு கரெக்டாக அதை சொல்லும். அந்த நாலாம் அதிபதி எங்கே இருக்கிறான், என்ன நட்சத்திர சாரம், எந்த அமைப்பில் இருக்கான், அதுக்கு தகுந்த உறவு சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து கரெக்டாக வந்து கேட்கும், எனக்கு கொடுத்துருப்பா அப்படின்ட்டு. அப்போ சொல்லும் பாருங்க இந்த ஜீவராசி, என் முதலாளி வீட்டிலேருந்து எதையும் எடுத்து போக முடியாது, வேணா என்ன எடுத்துக்க, என்ன எடுத்துட்டு இந்த குடும்பத்தை காற்று கர்மா கழிச்சு விட்டு போக அப்படிங்கும். நம்மளுக்கு பதிலாக அந்த நம்ம வளர்க்குற அந்த நாய், ஆடு, மாடு, ஜீவராசிகள் அது ஒன்று கண்டிப்பாக இறந்து போகும். அந்த இறந்து போகிற அந்த நாய், ஆடு, மாடுன்னு சொல்கிறோம்ல, அதை கொண்டு போய் நம்ம எங்கே கொண்டு நம்ம அடக்கம் பண்ணி வைக்கிறோமோ, அது வீட்டுக்கு பக்கத்தில் வச்சாலும் சரி, அல்லது ஒரு குளத்தங்கரில் வச்சாலும் சரி, ஆத்தோரமாக வச்சாலும் சரி, அந்த இடத்துக்கு நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் போய் பார்த்தீங்களா, நான் சொல்கிற விஷயம் வந்து தப்பே வராது. என் தாய் வந்து நான் கொடுக்குற விஷயத்தை வந்து சரின்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷம் சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்படித்தான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் உணர்ந்துக்கிறது. அந்த இறந்து போன அந்த நாலு கால் ஜீவன், அதை நீங்கள் அடிக்கடி போய் அதுக்கு பால் ஏதோ ஒன்று உங்கள் அந்த சமாதி அதை அடக்கமான இடத்துல ஊற்றிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா தசை சூப்பராக வேலை செய்யும். இது ஒரு விஷயம். இது பின்னால் விஷயம், மொத்த விஷயத்தை பின்னால் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சுகபோகமான வாழ்க்கையை அடுத்து உங்கள் வீட்டில் வந்து அடுத்த விஷயம் நடக்காமல் அதை தடுத்துக்கும். ஏன்னா அந்த கிரகங்களுக்கு தேவை ஒரு உயிர், அந்த உயிரை தன் உயிரை கொடுத்து உங்கள் உயிரை காப்பாற்றும். இது நான் அனுபவத்தில் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் எனக்கு உணர்த்திய விஷயங்கள். இப்பொழுது பேசிட்டு இருக்கும்போது என் தாய் உத்தரவு கொடுத்த பார்த்தீங்கல்ல, இதுதாங்க உண்மை.
ஏன்னா எனக்கு அந்த அமைப்பு தசா புத்தி நடக்கும் காலங்களில், ஏன்னா சந்திர தசை நடக்குது, சந்திரன் வந்து காலத்தீவன் நாலாம் அதிபதி, எனக்கு ராசி இருக்கிறதுக்கு பாதகாதிபதியாக வர்றாரு. பாதகாதிபதி தசை நடந்தால் அப்பா அம்மா யாரும் மரணம் சம்மந்தப்பட்ட விஷயம் நடக்கணும்ல, நடக்கவே இல்லை. சந்தோஷப்பட்டேன், பரவாயில்ல, அவனுக்கு தசை நல்லா பாதகாதிபதியாக இருந்தாலும் ஒன்றும் கரெக்டாக போயிட்டுருக்கு. ஆனால் எங்கள் வீட்டில் வளர்த்த நாய் செத்து போச்சு. பிள்ளை மாதிரி வளர்த்தேன், எங்கே போனாலும் என் கூடவே வரும், வீட்டில் படுத்தா என் பக்கத்துலேயே படுக்கும், நான் சாப்பிட்டா தான் சாப்பிடும், நான் சாப்பிட்டு எச்சு வச்சாதாங்க அந்த நாயை சாப்பிடும். அந்த மாதிரி ஒரு வளர்த்த நாய் செத்து போச்சு. அந்த நாயை கொண்டு எனக்கு வெளிப்பக்கம் கொண்டு வைக்க மனசு இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், எங்கள் வீட்டுக்கு பின்னாலே ஒரு இடம், எங்கள் வீட்டை ஒட்டினாப்புல ஒரு இடத்துல வச்சு அதுக்கு தினசரி, சரிங்களா, தினசரி ஒரு குடம் தண்ணியை ஊற்றுறேன் கொண்டு போய் அந்த அடக்கமான இடத்துல. ஏன்னா அது எனக்கு நீர் ராசி. அந்த நாய் அடக்கமான இடத்துல வந்து டெய்லி ஒரு குடம் தண்ணியை ஊற்றுறேன். அது போக மறக்காமல் நேற்றில் தோறும் கறி மீன் என்ன எடுக்கிறோமோ அதை சாப்பிட்டுட்டு நைட்டு 12 மணி ஆனாலும் சரி, நான் வீடியோ பேசிட்டு சாப்பிட போகிறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு 12 மணி 1 மணி ஆயிரும். அந்த நேரத்தில் சாப்பிட்டுட்டு என்னுடைய சாப்பாடு போக அந்த நாய்க்கு தனியாக சாப்பாடு போட்டு அதை இதெல்லாம் ஒன்றா விரசி, ஏன்னா நான் சாப்பிட்டு மிச்சம் வச்சா தானே அது சாப்பிடுது, அப்படி தான் பழகி வச்சு அந்த நாய் அப்படி தான் ஆரம்பத்தில் பழகி இருக்குது. 13 வருஷம் வளர்ந்த நாய். அதை அந்த நாய்க்கு வந்து நான் சாப்பிட்ற அந்த உணவை கொண்டு போய் நான் சாப்பிட்டு எச்சி வச்சு அது போக மேற்கொண்டு சாப்பாடு போட்டு அதை கரெக்டாக ரெகுலராக வச்சு பழக வச்சு நான் வணங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறேன். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு உள்ளுணர்வுக்குள்ளே இதை வணங்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி என் தாய் எனக்கு சொல்கிற விஷயங்கள் ரெகுலராக கண்டினியூ செஞ்சிட்டு இருக்கிறேன். அப்போ ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் இந்த அமைப்பு கண்டிப்பாக வரும். நாலாம் அதிபதி தசை வந்துட்டு அப்படின்னாலே, நாலாம் அதிபதி தசை வந்தாலும் சரி, சந்திர தசை வந்தாலும் அந்த அமைப்பு உள்ளே வந்துடும். நீங்கள் கரெக்டாக இதை வழிபாடு செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா, ஏன்னா எனக்கு அம்மா இருக்கிறாங்க, நாலாம் இடங்கிறது அம்மா இருக்கிறாங்க, அதற்கு பதிலாக அந்த நாய். அப்போது அந்த நாயை நம்ம வீட்டில் தெய்வமாக வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி நம்ம வீட்டில் நம்ம அதுக்கு செய்கிற உணவுகளை வழிபாடு நம்ம யார் ஆரம்பத்தில் என்ன கொடுக்குமோ அதே மாதிரி கொடுத்துட்டு வரும்போது என்ன ஆகும்னா, அது உயிரோடவே இருக்கும், மறைமுகமாக இருந்து நம்மை காத்து கொண்டு இருக்கும். நம்மளுக்கும் ஒரு ஆத்ம திருப்தி. அது மூலமாக நம்ம ஜாதகம் சாதகமாக இயங்கும். சில பேருக்கு வந்து எங்கேயாவது ஒரு பக்கம் தெரியாமல் கொண்டு போய் அடக்கம் பண்ணியிருப்பீங்க, அந்த ஃபோட்டோ வீட்டில் வச்சுருப்பீங்க. நீங்கள் நாலாம் இடங்கிறது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு உண்டான இடம் நாலாம் இடம் தான். ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்வாங்களா, அதெல்லாம் நாலாம் இடம். அப்போ ஒரு ஃபோட்டோ ஒன்று, அந்த நாய் ஃபோட்டோவோ ஆடு போட்டோவோ மாடு போட்டோவோ எந்த ஜீவன் இறந்திருக்கோ அதோடைய ஃபோட்டோவை வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சால் கூட உங்களுக்கு வந்து அந்த நாலாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிற தோஷங்கள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். அடியேன் உணர்ந்தது. ஒருத்தருக்கு வந்து நாலாம் அதிபதி தசாபுத்தி நடக்குன்னு வைங்க, அந்த நேரத்தில் தான் அவங்க வந்து ஒரு கோவிலுக்கு போனேன், அங்கே சாமி படம் வாங்கிட்டு வந்தேன், இன்னொரு கோவிலுக்கு போனேன் சாமி படம், வீட்டில் பார்த்தா பூஜை ரூமில் சாமி படம் வாங்கி வச்சிருப்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நாலாம் அதிபதி தசாபுத்தி நடக்கும்போது தான் அந்த அமைப்பு உள்ளே வரும். அப்போ ஒரு ஃபோட்டோ வச்சு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நாலாம் இடம் சார்ந்த விஷயத்தில் உள்ள எந்த வித தோஷங்களும் இல்லாமல் அந்த ஜீவராசி நம்ம வீட்டில் வளர்த்தோம்னா அந்த நாலு கால் ஜீவன் நம்மளுக்கு வந்து அது கடவுளாகவே இருந்து காக்கும். ஏன் நாயின்னா பைரவர், மாடுன்னா சிவன், சரிங்களா? பசுமாடு அப்படின்னா சின்ன மகாலட்சுமி, அதே கண்ணுக்குட்டினா மகாலட்சுமி, அதே வந்து குட்டி போட்ட மாடாக இருந்தால் சந்திர பகவான்.
சரிங்களா? அதுவே வந்து பாருங்கள், ராகுனா கருப்பு ஆடு, கோழினா கேது, சரிங்களா? சூரியன் அப்படின்னாச்சுன்னா காளமாடு, புதன் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா புதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாச்சுன்னா அது வந்து புதனுக்கு வந்து இளமையாக இருக்கிற எந்த ஜீவராசினாலும் அதை எடுத்துக்கலாம் அதுக்கு நீங்கள். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து இந்த அமைப்பு இருக்குது, இப்படித்தான் இருக்குதுன்னா நீங்கள் அதை அப்படியே வழிபாடு செய்யுங்க, அவ்வளோதான். உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குது. ஏன்னா நம்மளுக்காக போய் ஒரு ஜீவன் வந்து வர்ற காலங்கிட்ட மண்டாடி என் உயிர் எடுத்துக்கிறேன்னு சொல்லி யார் சொல்லுவா? மனிதர்கள் எவரும் சொல்ல மாட்டாங்க, மனிதர்கள் எவரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த ஜீவராசிகள் சொல்லும். ஏன்னா அது நாலாம் இடம், அன்பு சார்ந்த விஷயங்கள். நம்ம மனசையும் அது மனசையும் ஒரு போல இணைக்கிற இடம் தான் அந்த நாலாம் இடம். அதனால தான் நாலாம் அதிபதி தசாபத்தி நடக்கும்போது பாருங்கள், இவங்ககிட்ட வந்து நாய், ஆடு, மாடு போன்ற ஜீவராசிகள்லாம் வந்து அதிகமாக வந்து கிட்ட நெருங்கும். ஒரு நாய் குலைக்குதுன்னு வைங்களா, நாலாம் அதிபதி தசாபத்தி நடக்கிறவங்க கிட்ட போங்க, அந்த நாய் அவங்க வந்து குலைக்காது, வாலாட்டிக்கிட்டு மேலே எத்தி போடும். ஏன்னா அந்த நாய்க்கு தெரியும் இவனுக்கு நாலாம் அதிபதி தசாபத்தி நடக்குது, நம்ம இவன்கிட்ட போனால் இவன் சாப்பாடு போடுவான்னு அதுக்கு தெரியும். மற்றவங்கள்ட்ட போய் நாய் சாப்பாடு கேட்காது. அடியேன் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் முத்தாரம் எனக்கு உணர்த்திய விஷயங்கள் இதுதான். அதைத்தான் தெளிவாக சொல்கிறேன். எந்தெந்த அமைப்பில் இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் வந்து அந்தந்த ஜீவராசிகளை நம்ம வந்து வழிபாடு செய்வதன் மூலமாகவும், இறந்தவங்களை வழிபாடு செய்வதன் மூலமாகவும், இறந்த விஷயங்கள் வந்து அது நாலு கால் ஜீவனாக இருந்தால் கூட அதை நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா நாய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால பைரவருக்கு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் கருணாகரனுக்கு எடுத்தீங்கன்னா குரு பகவானுக்கும் வந்துடும். சரிங்களா? மொத்தத்தில் நாய் அப்படின்னு எடுத்தீங்கன்னா நன்றி உள்ள ஜீவனுக்கு வந்துடுங்க. உலகத்தில் எல்லாமே நன்றி இல்லாமல் இருக்கும்போது நன்றியோட ஒரு இருக்கிற ஜீவனை வழிபாடு செய்ய தப்பே கிடையாது. அப்போ பொதுவாக வந்து ஒருத்தருக்கு இந்த அமைப்பு இருக்குதா, இந்த மாதிரி ஒரு சூழல் நடந்துட்டுனா கரெக்டாக கையில் பிடிச்சி வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் அந்த திசை வந்து உங்களுக்கு யோகத்தை செய்யும். அடியே உணர்ந்த விஷயங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.